வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் காரில் நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி சிக்கியிருக்கிறது. பறக்கும் படையினர் அதிரடி காட்டியிருக்காங்க. என்ன காரணத்திற்காக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் காரில் நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி கொண்டு செல்லப்பட்டது, இது யாருடைய பணம், யாருக்கு சொந்தமானது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு கா இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஏப் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களும் சரி, மூத்த கூடிய அமைச்சர்களும் சரி, அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் ஒரு தீவிர வேளையிலே சற்று முன்பு திமுகவின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியின் காரில் நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி செல்லு கோடி சிக்கியிருக்கிறது. பறக்கும் படையினர் அதிரடியாக காரை மறித்து இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடியையும் முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை அமைச்சர் உதயநிதியை கைது செய்யப்படுவதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வந்து வருகின்றன மக்களே. இதுக்கான காரணம் யார், இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடியும் எதற்காக கொண்டு செல்லப்பட்டது, யாருடைய பணம்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது இது மக்களுக்காக ஓட்டுக்காக பணப்பட்டுவாடா செய்வதற்காக கொண்டு செல்லுகின்ற பணம் அப்படின்றத தெளிவாக உறுதியாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடியும் கட்சி பணமா இல்லை இவருடைய சொந்த பணமாவா அப்படின்றத பல கோணங்களில் பண பல கோணங்களில் பறக்கும் படையினர் விசாரணை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பல அமைச்சர்கள் சிக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க போகிறோம் மக்களே. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு கொடுக்குற அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக அரசியல் பற்றின நியூஸு, டிஎம்கே பற்றின நியூஸ் எல்லாமே தொடர்ச்சியாக பேசலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.